இப்போ வந்து நம்ம சாட்டின் ஸ்டிச் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து என்னென்ன பார்த்தோம்? இது வந்து பட்டன் கோல், இது வந்து ஃபிஷ் போன்.
இருக்கு.
சரியா? ஃபிஷ் போன் எழுதிடுறேன். இந்த ஃபிஷ் போன் வந்து நம்மளுக்கு எதுக்கு யூஸ் ஆகும்னு சொன்னால், நம்ம வந்து ஒரு லீஃப் பேட்டர்ன் போடுறீங்க, இந்த ஃபிஷ் போன் வந்து லீஃப்குள்ளே தான் போடணுன்றது இல்லை. ஓகேவா? இப்போ எதில் வரைய இதுலேயே வரையவா?
ம்.
இதில் வந்து நீங்கள் ஒரு கொடி ஷேப் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்படி ஒரு கொடி ஷேப் போடுறீங்க. சரியா? இந்த கொடி ஷேப்புக்கு நீங்கள் இதில் இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபிஷ் போன் போட்டுக்கொண்டே வரலாம். இதிலிருந்து இப்போ இதே ஸ்டிச் இப்போ போட்டிங்க இல்லையா, இந்த ஸ்டிச் போட்டிங்க இல்லையா, இதை நீங்கள் எப்படி போனீங்க?
ஆ.
இந்த ஒரு இலை மாதிரி வரைஞ்சிட்டு அதுக்குள்ளே அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டிங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஷேப்புக்குள்ளே போடுறதுனாலும் நீங்கள் போடலாம். இப்போ இது உங்களுக்கு தேவைப்படலை, நீங்கள் ஒரு சுடிதார் டாப்புக்கு வந்து மேலே இருந்து இப்படி கீழே கொடி மாதிரி இப்படி வர மாதிரி போட போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இதை என்ன செய்யணும், இப்படி உங்களுக்கு பிடிச்சமா நீங்கள் வந்து டிராயிங் வந்து வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு கொடி ஷேப் போடுறீங்கன்னா கீழே இருந்து மேலே போயிட்டு இப்படி அதே டிசைனை நீங்கள் வந்து கொடி ஷேப்புக்கு அப்படியே கொண்டு வரலாம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சாட்டின் ஸ்டிச்சு. ஓகேவா? சாட்டின் ஸ்டிச்சு வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னு சொன்னால், நெக்கில் இல்லை ஸ்லீவில் ஏதாவது சைடில் வந்து நீங்கள் ஒரு பார்டர் மாதிரி ஏதாவது கொடுக்கணும். நார்மலாக வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு பீட்ஸே வர்றது நிறைய பேருக்கு பிடிக்காது, த்ரெட் ஒர்க் வந்து விரும்புவாங்க.
ஆமா.
அப்போ நீங்கள் த்ரெட் ஒர்க் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த தையலை வந்து நீங்கள் த்ரெட் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சாட்டின் ஸ்டிச்சுன்னு சொல்லுவோம். ஆனால் இதை பார்டருக்கு அப்புறம் நெக்கு ஸ்லீவு ரெண்டுத்துக்குமே பார்டருக்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்டிச்சு தைக்கணுன்னா நம்ம இந்த ஸ்டிச்சை போட்ட பிறகு தான் பட்டர்ஃப்ளை ஸ்டிச்சு வந்து செய்கிறது ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும், ரெண்டு லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. இது நெக்கில் நீங்கள் போடும்போதுமே இந்த மாதிரி ரெண்டு லைன் நீங்கள் நெக்கு சுற்றி ரெண்டு ரெண்டு லைன் ட்ரா பண்ணிட்டு தான் செய்யணும். ஓகேவா? ஆனால் அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நீங்கள் அகட்டி அகட்டி எடுத்துகிட்டு போகணும். ஃபஸ்ட்டு நீங்கள் பழகும் போது எதையுமே நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டில் செஞ்சு பழகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஷேப்பில் செய்து பார்த்தீங்கன்னா நல்லா. ஓகேவா? இப்போ இதில் நீங்கள் என்ன செய்யணும், இதில் இருந்து இது வரைக்கும் ஒரு செயின் போடுங்க, ஆரி நாட் போட்டுருங்க. பிறகு இதிலிருந்து இது வரைக்கும் ஒரு செயின் போடுங்க, அப்புறம் ஆரி நாட் போட்டுருங்க. அதுக்கு பிறகு தான் நம்ம இதுக்குள்ளே இருந்து சாட்டின் ஸ்டிச்சை போட முடியும். சரியா? ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு செயினையும் போட்டுருங்க, அதுக்கப்புறம் நம்ம சாட்டின் ஸ்டிச் பார்க்கலாம். எழுதிடவா?
ம்.
இது வந்து பார்டருக்கு யூஸ் பண்ணலாம்.
ம்.
இதுவுமே நம்ம பார்டருக்கு கொடி ஷேப் மாதிரி நீங்கள் அந்த ஷேப்பாகவே அந்த ரவுண்ட் ஃபஸ்ட்டு வரைஞ்சிட்டு அப்புறம் கொடி ஷேப்புக்கு நீங்கள் வந்து வரையலாம்.
கொடி
நீங்கள் ஓகே, நீங்கள் செயினை ஃபஸ்ட்டு போட்டுருங்க. நான் வந்து